ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் ஒன்பதாம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. பகவான் நரசிம்மர் பிரகலாதரின் நன்மைக்காக மட்டுமின்றி மனிதகுலம் முழுவதின் நன்மைக்காக தோன்றினார். பகவான் நரசிம்மரின் பயங்கர ரூபம் பக்தனல்லாத ஒருவனுக்கு மிகவும் கொடூரமானதாக தோன்றலாம். ஆனால் பக்தனுக்கு மற்ற ரூபங்களைப் போலவே பகவான் எப்போதும் பாசம் மிக்கவராக இருக்கிறார். உண்மையில் ஜட உலகிலுள்ள பந்தப்பட்ட வாழ்வானது மிகவும் பயங்கரமானதாகும். ஆனால் ஒரு பக்தன் நிஜமாகவே எதை குறித்தும் பயப்படுவது இல்லை. பௌதீக வாழ்விலுள்ள பயத்திற்கு பொய் அகங்காரமே காரணம். ஆகவே பகவானுடைய அடியார்க்கும் அடியவரின் நிலையை அடைவதே அனைத்து ஜீவன்களுக்கும் முடிவான லட்சியமாகும். ஜட உலகிலுள்ள ஜீவராசிகளின் துன்பகரமான நிலையை பகவானுடைய கருணையால் மட்டுமே திருத்தி அமைக்க முடியும். பிரம்மதேவர், பிற தேவர்கள் அல்லது ஒருவனது சொந்த தந்தை போன்ற பெயரளவே ஆன பௌதீக காவலர்கள் இருந்த போதிலும் பரமபுருஷரால் நிராகரிக்கப்பட்ட ஒருவனுக்கு அவர்களால் எந்த நன்மையையும் செய்ய முடியாது. ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளின் புகலிடத்தை முழுமையாக ஏற்றவன் ஜட இயற்கையின் பலமான தாக்குதலிலிருந்து காப்பாற்றப்பட முடியும். எனவே அனைத்து ஜீவன்களும் பெயரளவே ஆன பௌதீக இன்பத்தினால் கவரப்படாமல் எல்லா வழிகளிலும் பகவானின் புகலிடத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே மனித வாழ்வின் குறிக்கோளாகும். புலன் இன்பத்தினால் கவரப்படுவது முட்டாள்தனம். ஒருவன் பகவானுடைய பக்தனாகவோ அல்லது பக்தனல்லாதவனாகவோ இருப்பது அவனுடைய உயர்ந்த அல்லது தாழ்ந்த பிறப்பை சார்ந்ததல்ல. பிரம்மதேவராலும் லக்ஷ்மி தேவியாலும் கூட பகவானின் பூரண அனுகிரகத்தை பெற முடியவில்லை. ஆனால் ஒரு பக்தனால் இத்தகைய பக்தி தொண்டை சுலபமாக அடைந்துவிட முடியும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் பகவானுடைய கருணை சமமாக அருளப்படுகிறது. நாரத முனிவரின் ஆசீர்வாதத்தினால் பிரகலாதர் மிகச்சிறந்த பக்தரானார். பகவான் தமது பக்தர்களை அருவவாதிகளிடமிருந்தும் சூன்யவாதிகளிடமிருந்தும் எப்போதும் காப்பாற்றுகிறார். பகவான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாதுகாப்பளிக்கவும் அவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்யவும் அவர்களுடைய இதயத்தில் பரமாத்மாவாக எழுந்தருளி இருக்கிறார். இவ்விதமாக பகவான் சில சமயம் கொல்பவராகவும் சில சமயம் காப்பாற்றுபவராகவும் செயல்படுகிறார். முரண்பாடான செயலுக்காக பகவான் மீது பழி சுமத்தக்கூடாது. அவருடைய திட்டத்தினால்தான் இந்த உலகத்தில் பல வகைப்பட்ட உயிரினங்கள் இருப்பதை நாம் காண்கிறோம். முடிவாக அனைத்தும் அவருடைய கருணையே ஆகும். முழு பிரபஞ்ச தோற்றமும் வேற்றுமை இல்லாதது என்றாலும் ஆன்மீக உலகம் ஜட உலகத்திலிருந்து வேறுபட்டதாகும். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே அற்புதமான ஜட இயற்கை எப்படி செயல்படுகிறது என்பதை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் ஒன்பதாம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.